இது Navi's Diary. Working உமனோட lifestyle and day routine பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது ஒரு மிடில் கிளாஸ் ஒர்க்கிங் மாமோட lifestyle and day routine தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது செவன்டீன்த் ஜூலை வெனஸ்டே மார்னிங் எடுத்த விலாகு. இன்றைக்கி மார்னிங் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றது தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி மொஹரம் அப்படின்றதுனால ஸ்கூல் அண்ட் காலேஜ் எல்லாமே லீவு. எப்போவுமே லீவு அப்படின்னா முதல் நாள் ரொம்ப லேசியாக இருக்கும்ல, அது மாதிரி இன்றைக்குமே ரொம்ப லேசியாக இருந்ததுனால நான் ஒரு வேலையுமே நேற்று நைட்டு பார்க்கல. எல்லா வேலையும் இன்றைக்கி காலையில் தான் எழுந்து பார்க்கணுன்னு வச்சுருக்கேன். நேற்று எடுத்துகிட்டு போன டிஃபன் பாக்ஸ் கூட அப்படியே இருக்குது, இன்னும் வெளியிலேயே எடுக்கலை. வாட்டர் பாட்டில் ஃபில் பண்ணலை, எல்லாமே அப்படியே இருக்குது. காலையில் எழுந்து தான் ஒரு ஒரு வேலையாக நான் பண்ண போகிறேன். இன்றைக்கி மார்னிங் அடுப்பு மேடையில் இருந்த எல்லா பாத்திரத்தையும் எடுத்து சிங்கில் போட்டுட்டேன். இன்றைக்கி மார்னிங் ஒரு ஒரு வேலையாக நான் இப்போ தான் பார்க்க போகிறேன். காலையில் எழுந்துட்டு வீட்டை கூட்டியாச்சு. அடுப்பு மேடையில் ஃபுல்லாக இருந்த பாத்திரங்கள் எல்லாத்தையும் விளக்க வேண்டியது சிங்க்குள்ளே போட்டாச்சு. இப்போ நான் எல்லா பாத்திரத்தையும் விளக்கினா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகிடும் அப்படின்றதுனால நான் ஃபஸ்ட்டு குக்கரை மட்டும் விளக்கிட்டேன். இப்போ பச்சை அரிசி ரெண்டு டம்ளர் எடுத்துட்டேன். கொஞ்சம் பாசிப்பருப்பு எடுத்துட்டேன். இது வந்து டுவெண்ட்டி ருபீஸ்க்கு நான் ரவி காலேஜ்லேருந்து வர்ற வழியில் வாங்கினேன். ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல. இப்போ இது ரெண்டை மட்டும் நான் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கரை அடுப்பில் வச்சிடலாம். நான் ரெண்டு டம்ளர் அரிசி போட்டிருக்கிறதுனால மூன்று டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ தண்ணி ஊற்றிட்டேன். இந்த குக்கரை அடுப்பில் வச்சுட்டு இது ஒரு நாலஞ்சு விசில் வரட்டும். அதுக்கு நடுவுலையே இதுக்கு தேவையான சட்னி செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ இன்னொரு அடுப்பில் டீ போட்ட போகிறேன். அடுப்பில் பாத்திரத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் டீ தூள், சர்க்கரை, பால் எல்லாத்தையும் போட்டு கொதி வந்ததுக்கப்புறம் டீயும் ரெடி ஆகிடுச்சு. இந்த டீயை ஃபஸ்ட்டு குடிச்சிருவோம். இப்போ ஒரு அடுப்பு மட்டும்தான் ஃபாஸ்ட்டாக இருக்குது, இன்னொரு அடுப்பு ரொம்ப ஸ்லோவாக இருக்கிறதுனால பெரிய அடுப்புலேயே தான் குக்கரையும் வச்சுருக்கேன். டீ ரெடி ஆகிடுச்சு. காஃபி பவுடர் காலி ஆகிடுச்சு. அதனால் இன்றைக்கி நான் டீ தான் போட்டிருக்கேன். எங்கள் ரெண்டு பேருக்கும் டம்ளரில் எடுத்துட்டேன். நவி வந்து நல்லா தூங்கிட்டுருக்கா, அதனால அவளுக்கு மூடி வச்சுருக்கேன். அதை அவள் எந்திரிச்சதுக்கப்புறம் கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. ஆல்ரெடி காஃபி கப் வச்சுருந்தேன், அது ஞாபகமே இல்லை. நான் இந்த வீடியோ பார்க்கும்போது தான் எனக்கே ஞாபகம் வந்தது. அதை மறந்துட்டு நான் டம்ளரில் தான் குடித்தோம். இப்போ குக்கர் நல்லா விசில் வந்துருச்சு. கு அது வெந்து முடிக்கிறதுக்குள்ளே தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சமாக இஞ்சி தோல் செத்தி நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சீரகம், மிளகு, நெய் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் மிளகை நல்லா பொடி பண்ண போகிறேன். முழுசாக இருந்தால் அதை அப்படியே எடுத்து வச்சிடுறாங்க எல்லோரும். அதனால அதை நல்லா பவுடர் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இதால் நல்லா இடிச்சிட்ருக்கேன்.
இது ஓரளவு நல்லா பொடியாயிடுச்சு. குக்கர் விசில் வந்து முடிச்சிருச்சு. நான் அந்த அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை நெய்யில் தாளிச்சிடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு கடாயில் தேவையான அளவு நெய் சேர்த்துக்கிறேன். இந்த நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க சீரகம், இஞ்சி, கருவேப்பிலை, பொடிஞ்சு வச்ச மிளகு எல்லாத்தையும் இதில் நல்லா வதக்கிடலாம். அடுப்பு நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுருந்ததுனால இது கொஞ்சம் நல்லாவே புகஞ்சிருச்சு. அதனால் நான் இடையில கொஞ்சம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இது கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பையும் இதோடு சேர்த்து லேசாக ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இதை வந்து சாதத்தில் போட்டு தாளிக்கிறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. நான் அதை ஓரமாக எடுத்து வச்சிட்டேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்து தே தேங்காய் சட்னி அரைக்கிறதுக்கு அதை ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை மிளகா, உப்பு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அதையுமே அரைச்சிட்டேன். பொங்கல் நல்லா வெந்துருச்சு. இப்போ தாளித்து வச்ச எல்லாத்தையும் இதில் பொங்கலில் போட்டு நல்லா கிண்டிடலாம். பொங்கல் இந்த தடவை ரொம்பவே நல்லா வந்திருந்தது. உப்பு மட்டும் நான் போட மறந்துட்டேன். அதனால் இப்போ உப்பு போட்டு கிண்டிட்டேன். வழக்கமாக நான் சாதம் வேக வைக்கிறதுக்கு முன்னாடியே உப்பு போட்டுடுவேன். இப்போ சட்னியுமே ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னிக்கு தேவையான தாளிப்பையும் தாளித்து இதில் நான் போட்டுட்டேன். ஸோ இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு வெண்பொங்கலும் தேங்காய் சட்னியும். ரவி இதை சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டை சேனலுக்கு கொடுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.